Hello everyone, welcome to Level two Clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டாக வெளியாக Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது ஏப்ரல் ஐந்தாம் தேதியான இன்று வெள்ளிக்கிழமை வெளியான மிக முக்கிய புதிய அறிவிப்புகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல் அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவையில் நடைபெற உள்ள பிரச்சார பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடன் ராகுல் காந்தி அவர்கள் வருகிற ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி கலந்து கொள்கிறார் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பாஜக வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழகம் வந்தடைந்துள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, காங்கிரசின் நாடாளுமன்ற கட்சித் தலைவர் சோனியா காந்தி அவர்கள் நேற்று மாநிலங்களவை உறுப்பினராக பதவியேற்றுக் கொண்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் எட்டாயிரத்தி ஐம்பது வாக்குச்சாவடிகள் பதற்றமானவை என தேர்தல் அதிகாரி சத்யபிரதாப் சாகு அறிவித்துள்ளார். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, மக்களவைத் தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான தமிழ்நாட்டில் முதியோர் மாற்றுத்திறனாளிகளுக்கான தபால் வாக்குப்பதிவு நேற்று தொடங்கியது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, இலவச கட்டாய கல்வி திட்டத்தின் கீழ் தனியார் பள்ளியில் உள்ள இருபத்தைந்து சதவீத காலி பணிகளுக்கான மாணவர் சேர்க்கை ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் தர முடியாது என காவேரி மேலாண்மை கூட்டத்தில் கர்நாடக அரசு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, முகூர்த்த நாள் மற்றும் வார இறுதி நாள் விடுமுறைகளை முன்னிட்டு இன்று, நாளை மற்றும் ஏப்ரல் ஏழாம் தேதிகளில் கூடுதலாக தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து பேருந்துகள் இயக்கப்படும் என போக்குவரத்துறை தெரிவித்துள்ளது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, ஐக்கிய அரபு அமீரகத்தில் அமைக்கப்பட்ட ஹிந்து கற்கோவிலில் முதல் மாதத்தில் மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் பக்தர்கள் தரிசனம் செய்துள்ளதாக ஐக்கிய அரபு அமீரகம் தெரிவித்துள்ளது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணியில் மதிமுக சார்பில் போட்டியிடும் துரை வைகோவை ஆதரித்து திருவானைக்காவல் பகுதியில் திமுக இளைஞரணி செயலாளர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேற்று பிரச்சாரம் மேற்கொண்டார். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் நடைபெறும் நாளான ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி பொது விடுமுறை அளித்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. பொதுமக்கள் வாக்களிப்பதற்கு ஏதுவாக இந்த பொது விடுமுறை இருக்கும் என தமிழக தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா தெரிவித்துள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, டெல்லி முதலமைச்சர் பதவியிலிருந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை நீக்கக் கோரி இந்து சேனா என்ற அமைப்பின் தேசிய தலைவர் விஷ்ணு குப்தா என்பவர் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்த நிலையில் இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் அவரது மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, மதுரை சித்திரை திருவிழாவை முன்னிட்டு நாலு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு இருபத்தி மூணாம் தேதி நடக்கவிருந்த சமூக அறிவியல் தேர்வு ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, ஜப்பானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் நேற்று ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஆறு புள்ளி ஒன்றாக பதிவாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே மற்றும் ராகுல் காந்தி ஆகியோர் இன்று டெல்லியில் தேர்தல் அறிக்கையை வெளியிடுகின்றனர். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, கனடாவில் பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் வரும் கல்வியாண்டு முதல் அமல்படுத்தப்படும் என அந்நாட்டு பிரதமர் தெரிவித்துள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் ஏப்ரல் முதல் ஜூன் மாதம் வரை கோடை வெயில் அதிகமாக இருக்கும் என்றும் இந்தியாவின் மேற்கே மற்றும் தென்னிந்தியாவின் மேற்கு பகுதியில் இதன் தாக்கம் அதிகமாக இருக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, கேந்திரிய வித்யாலய பள்ளியில் இலவச மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்ப பதிவும் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களின் கைதை கண்டித்து ஏப்ரல் ஏழாம் தேதி ஆம் ஆத்மி கட்சியினர் டெல்லியில் உண்ணாவிரதம் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளனர். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முதல் ஜூன் ஒன்றாம் தேதி வரை தேர்தல் கணிப்புகளை வெளியிட தடை விதிக்கப்பட்டுள்ளது.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேச மாநிலத்திலிருந்து தமிழகத்தைச் சேர்ந்த எல் முருகன் மாநிலங்களவை உறுப்பினராக மீண்டும் பதவியேற்றுக் கொண்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஐபிஎல் டி டுவெண்ட்டி தொடரில் வரும் எட்டாம் தேதி சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிகளுக்கு இடையேயான ஆட்டம் சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெறுகிறது. இந்த ஆட்டத்திற்கான டிக்கெட் விற்பனை இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு இணையதளம் வாயிலாக தொடங்கும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நேற்று நடந்த ஐபிஎல் பதினேழாவது லீக் போட்டியில் குஜராத் டைட்டன்ஸ் அணியை பஞ்சாப் சூப்பர் கிங்ஸ் அணி மூன்று விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஐபிஎல்லில் இன்று நடைபெறும் பதினெட்டாவது லீக் போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிகளுக்கு இடையேயான ஆட்டம் இரவு ஏழு முப்பது மணிக்கு ஹைதராபாத்தில் தொடங்க உள்ளது குறிப்பிடத்தக்கது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். இன்று சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூறு ரூபாய் எழுபத்தைந்து காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் விலை தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் முப்பத்தி நாலு காசுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் ரூ முந்நூற்றி அறுபது அதிகரித்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபதுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதேபோல் வெள்ளி விலையை பொறுத்தவரை ரூ எண்பத்தி நாலுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.